This video sponsored by Buymote Shopping App. Buymote e-Shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote e-Shopping. Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் டிஜிட்டல் மோசடிகளும் அதிலிருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்றதையும் தான் பார்க்க போகிறோம். மக்களின் அறியாமையையும் அச்சத்தையும் பயன்படுத்தி சைபர் குற்றவாளிகள் மோசடி செயல்களில் ஈடுபட்டு வராங்க. மக்களை ஏமாற்றுவதற்கு இக்குற்றவாளிகள் சமீபத்தில் கையில் எடுத்திருக்கிற ஆயுதம் காவல்துறை அதிகாரிகள் இல்லைன்னா சட்ட அதிகாரிகள் போல நடித்து ஏமாத்துறது தான். டிஜிட்டல் அரெஸ்ட் மோசடி என அழைக்கப்படும் இந்த புது தந்திரம் சட்டம் மற்றும் சட்டம் சார்ந்த சிக்கல்கள் குறித்த புரிதல் இல்லாத மக்கள் மத்தியில் அச்சத்தை உண்டாக்கி அவங்கள இந்த டிஜிட்டல் மோசடிக்கு இரையாக்குறாங்க. டிஜிட்டல் அரெஸ்ட் மோசடின்றது ஒரு வகையில் ஆள்மாறாட்ட மோசடி. அதாவது மோசடி செய்யும் நபர் இமெயிலில், எஸ்எம்எஸில் அல்லது ஃபோனில் நமக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. அப்படி காண்டாக்ட் பண்ணி நம்மளுடைய பயத்தை தூண்டுவாங்க. நான் டிஐஜி பேசுகிறேன், கஸ்டம்ஸ்லேருந்து பேசுகிறேன், அப்புறம் ஏதோ ஒரு க்ரைம் பிரான்ச்லேருந்து பேசுகிறேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் நமக்கு பேசுவாங்க. சடனாக வாட்ஸ்அப் கால் வாங்க, நீங்கள் டிஜிட்டல் அரெஸ்ட்டுக்கு உள்ளாயிருக்கிறீங்க, யாரையும் காண்டாக்ட் பண்ணக்கூடாது, நீங்கள் எங்களுடைய கான்ஃபரன்ஸ்லேயே தான் இருக்கணும், நீங்கள் சைபர் குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறதாகவும் இந்த குற்றம் சம்பந்தமாக உங்களை கைது செய்ய வாரண்ட் வாங்கியிருக்கிறதாகவும் குறிப்பிட்ட இந்த குற்றத்தில் இருந்து உங்களை விடுவிக்க உடனடியாக நீங்கள் பணம் செலுத்தணும் அப்படின்னும் உங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னும் வலியுறுத்துவாங்க. தவிர்க்கும் பட்சத்தில் உங்களை கைது செய்வோம் அப்படின்னும் பயமுறுத்துவாங்க. டிஜிட்டல் அரெஸ்ட் மோசடி செய்பவர்களின் நோக்கம் ஃபஸ்ட்டு உங்களை பயமுறுத்துறது தான். பயமுறுத்தி அதன் மூலமாக உங்ககிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிறதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அதன் மூலமாக ஃபஸ்ட்டு மின்னஞ்சல் வழியாகவோ இல்லை குறுஞ்செய்தி வழியாகவோ சமூக ஊடகங்கள், வீடியோ அழைப்புகள், தொலைபேசி அழைப்புகள் என பல்வேறு ஊடகங்கள் வழியாகவோ உங்களை காண்டாக்ட் பண்ணி ஒரு சட்ட அதிகாரி போல ஆள் மாறாட்டம் செஞ்சு அச்சத்தை உண்டாக்கி அவங்களுடைய காரியத்தை சாதிச்சுக்கிடுவாங்க. அதாவது வாட்ஸ்அப்பில் அல்லது டெலகிராமில் அந்த மாதிரி அவங்க காண்டாக்ட் பண்ணும்போது அவங்களுடைய டிபி கவர்மெண்ட்டுடைய லோகோவை எடுத்து வச்சுருப்பாங்க. அப்படி வச்சுருக்கும்போது நமக்கு நம்பிக்கை வந்துடும், சரியா? சமூக ஊடக கணக்குகள் அல்லது வாட்ஸ்அப்பில் அல்லது நமக்கு டெலகிராமில், நமக்கு வேறு எந்த வகையில் இன்ஸ்டாகிராமில் அக்கௌண்ட்ஸ் இருக்கலாம், யூடியூப்பில் அக்கௌண்ட்ஸ் இருக்கலாம், இது மாதிரி எந்த ஒரு இதுலேயும் அவங்க மோசடிக்காரர்கள் நம்மளை வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். அவங்க அவங்கள வந்துட்டு ஒரு பெரிய காவல்துறை அதிகாரியாக நம்மக்கிட்ட காட்டிப்பாங்க. அப்படி காட்டிட்டு அவங்க நமக்கு வீடியோ கால் எடுப்பாங்க. அப்படி வீடியோ கால் எடுக்கும்போது போலீஸ் யூனிஃபார்மில் இருப்பாங்க.
இந்த மோசடிக்காரர்களுடைய இத்தனை மெனக்கெடல்களும் நீங்கள் வந்துட்டு குற்றவாளி அப்படின்னு நீங்கள் நம்பணும் அப்படின்றதுக்காக தான். குற்றவாளின்னு நீங்கள் நம்பி இந்த குற்றத்திற்கான தண்டனையிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா இவ்வளவு அமௌண்ட்டு நீங்கள் கட்டணும், அப்படி இல்லைன்னா உங்களுடைய முக்கியமான தகவல்களை பகிர்றதுக்கு முன் வரணும் அப்படின்னு உங்களை அவங்களுடைய வழிக்கு கொண்டு வருவாங்க. இதுதான் அவங்களுடைய முக்கியமான நோக்கம். சந்தேகத்திற்கு இடமான இணைய செயல்பாடுகள் மற்றும் மோசடி சம்பவங்களுக்கு உங்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருப்பதாகவும் அதற்கான விசாரணை பட்டியலில் உங்கள் பெயர் இடம்பெற்றிருப்பதாகவும் மோசடிக்காரர்கள் உங்களிடம் கூறலாம். குற்றத்திற்கான கைது தண்டனைகளை தவிர்க்க உடனடி அபராதம், பெரும்பாலும் கிரிப்டோ கரன்சி அல்லது கிரிப்டோ கார்டு போன்றவை செலுத்த கோரி உங்களை அச்சுறுத்துவாங்க. அல்லது உங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை அவங்க வந்துட்டு ஷேர் பண்ண சொல்லி மிரட்டுவாங்க. மோசடிக்காரர்களின் இந்த சூழ்ச்சி வலையில நீங்கள் சிக்க தவறினால், அதாவது மோசடிக்காரர்களின் மிரட்டல்களுக்கு அஞ்சாமல் அவங்கக்கிட்டேயும் நீங்கள் சட்டப்பூர்வமாக நாங்கள் வந்து இதை பார்த்துக்கிடுறோம் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா அபராத தொகை அதிகமாகும் அப்படின்னு பயமுறுத்துவாங்க. இந்த சூழ்நிலையில தான் ஃபோன்பேயில் சைபர் பாதுகாப்பு வல்லுநர்கள் இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் மோசடிகளில் இருந்து உங்களை பாதுகாத்து கொள்வது எப்படின்னு ஆய்வு செய்து விரிவான உதவி குறிப்புகளை பகிர்ந்திருக்காங்க. உங்களை தொடர்பு கொள்ளும் முகமறியா நபர் ஒரு டிஜிட்டல் அரெஸ்ட் மோசடியாளராகவும் இருக்கலாம் என நீங்கள் சந்தேகித்தால் அந்த நேரத்தில் நீங்கள் அமைதியாக இருக்கிறதும் உடனடியாக அவங்களுக்கு சொல்கிற பதில்களை தவிர்க்கிறதும் நல்லது. இந்த மோசடிக்காரர்கள் மக்களுடைய அச்சத்தை பயன்படுத்திய அவங்களுடைய காரியத்தை சாதிச்சுக்கிடுறாங்க. குறிப்பிட்ட இந்த அழைப்பின் உண்மை நிலையை அறிய அழைப்பில் குறிப்பிடப்பட்ட ஏஜென்சியை நேரடியாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதாவது அவங்க வந்து கிரைம் பிரான்ச் சொல்லியிருக்கலாம், நான் டிஐஜின்னு சொல்லியிருக்கலாம், எஸ்ஐன்னு சொல்லலாம். ஸோ அப்படி சொல்லும்போது அவங்க எந்த ஏரியா எந்த பிரான்ச் சொல்கிறாங்களோ அவங்கக்கிட்ட டைரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசலாம். சந்தேகத்திற்குரிய அழைப்புகள் உங்களுக்கு வந்தால் அதை வந்து உள்ளூர் அதிகாரிகள் அல்லது நுகர்வோர் பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு தகவல் அளிக்கலாம். இதன் மூலம் இது போன்ற மோசடிகள் இனி நடக்காமல் தடுக்கவும் முடியும். மற்றவர்களை எச்சரிக்கவும் அழைப்புகளில் ஒருவேளை நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட விவரங்களை கவனக்குறைவாக அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தா கூட உடனடியாக உங்களுடைய பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணுங்கள். அதாவது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நம்ம ஃபோன்பே, ஜிபே இது மாதிரி இதில் நம்ம பாஸ்வேர்டு போட்டிருப்போம் இல்லையா, அதில் அந்த யூபிஐ நம்பரை சேஞ்ச் பண்ணிடுங்க. சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த வங்கி பரிவர்த்தனை தொடர்பான விவரங்களை அவங்க நம்மளுடைய பேங்க்லேயும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இணைய வழி மோசடிகள்லேருந்து உங்களை பாதுகாத்துக்கிட உங்களுடைய ஃபோன் அப்புறம் லேப்டாப் போன்ற சாதனங்கள்லேருந்து up to date security software கொண்டு பெறதை உறுதி செஞ்சுக்கோங்க.
கூடுதல் பாதுகாப்புக்கு உங்களுடைய கணக்குகளில் 2 ஃபேக்டர் அத்தன்டிகேஷன் அம்சத்தை உபயோகிங்க. இணையம் வழியே நடக்கிற இத்தகைய குற்றங்கள், தந்திரங்கள் குறித்து நன்கு அறிந்திருக்கும் மற்றும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் இது தொடர்பான புரிதல்களை பகிர்ந்துக்கோங்க. ஃபோன்பே மூலம் நீங்கள் மோசடிக்காரர்களால் ஏமாற்றப்பட்டால் ஃபோன்பே செயலியிலோ அல்லது வாடிக்கையாளர் சேவை எண்ணான 08068727374, 02268727374 என்ற எண்ணிலோ அல்லது ஃபோன்பேயின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக கணக்குகள் வழியாகவோ உடனடியாக புகாரளிக்கலாம். மற்றும் உங்கள் அருகில் இருக்கிற சைபர் கிரைம் காவல்துறை பிரிவிலும் உங்களுக்கு ஏற்பட்ட இந்த மோசடி அனுபவம் குறித்து புகாரளிக்கலாம் அல்லது சைபர் கிரைம் பிரிவு உதவி எண்ணான 1930க்கு தொடர்பு கொள்ளலாம். எனவே நண்பர்களே, நான் சைபர் கிரைம்லேருந்து கூப்பிடுறேன், க்ரைம் பிரான்ச்லேருந்து கூப்பிடுறேன், டிஐஜி ஆஃபீஸ்லேருந்து கூப்பிடுறேன், பேங்க்லேருந்து பேசுகிறேன், உங்களுடைய ஓடிபி சொல்லுங்கள், உங்கள் மேலே இந்த க்ரைமில் இருந்து உங்களுக்கு இந்த உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நீங்கள் கொலை பண்ணியிருக்கிறீங்கிறத உங்களுடைய நம்பர் கொலையாளி பயன்படுத்தியிருக்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு மிரட்டல்கள் வரலாம். அப்படி வர மிரட்டல்கள் இருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கிட ஒரே ஒரு வழி தான், சம்மந்தப்பட்ட ஆஃபீஸுக்கு நான் நேரடியாக வரேன்னு சொல்லிட்டு நீங்கள் நேர்லேயே போய் அவங்கக்கிட்ட உங்களுடைய தரப்பு நியாயங்களையும் சொல்லலாம். அதே சமயம் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது அப்படின்றத அந்த பிரான்ச்சுக்கு நீங்கள் அறிவிப்பு கொடுத்துட்டும் வந்துடலாம். இதன் மூலமாக நிறைய பேர் பாதுகாக்கப்படலாம். இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.